ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நம்மளோட சேனலில் pregnancy ரிலேட்டட் வீடியோ தொடர்ந்து அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு கரு உருவாயிடுச்சு அப்படின்னா அந்த கரு போய் கர்ப்பப்பையில் போய் பதிஞ்சதுக்கப்புறம் கட்டாயம் ஒரு சில அறிகுறிகள் தெரியும். அது என்னென்ன அறிகுறிகள் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஏன்னா உங்களுக்கு இந்த அறிகுறிகள் எல்லாம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கலாம். அதாவது நான் சொல்லக்கூடிய அறிகுறியெல்லாம் இருக்குது அப்படின்னா நீங்கள் உங்களுக்கு வந்து நீங்கள் ஹெவி வெயிட் தூக்குறதை அவாய்ட் பண்ணிக்கணும், லாங் ட்ராவல் போகிறத அவாய்ட் பண்ணிக்கணும், உங்களோட அடிவயிறு அழுத்துற மாதிரியான வேலைகளை அவாய்ட் பண்ணிக்கணும், இன்டர்கோர்ஸில் இருக்கிறத அவாய்ட் பண்ணிக்கணும். இது மாதிரியான ஒரு சில விஷயங்களை நீங்கள் அவாய்ட் பண்ணுறதன் மூலயமா உங்களோட பேபி, அதாவது கரு வந்து அபார்ட் ஆகாமல் இருக்கிறத வந்து நம்ம பாதுகாத்துக்கலாம். இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கும், நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க இந்த நம்மளோட சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைபும் கொடுத்துருங்க. ஓகே, இன்றைக்கி நம்ம கரு வந்து பதிஞ்சிருச்சு அப்படின்னா என்னென்ன அறிகுறிகள் தெரியும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு கரு வந்து எத்தனாவது நாள் வந்து கர்ப்பப்பையில் போய் பதியும் அப்படின்றதையும் வீடியோவாக போட்டிருக்கேன், அது போய் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அப்படி உங்களுக்கு அத் நான் சொல்கிற சொல்லக்கூடிய அந்த நாளில் வந்து கரு பதிஞ்சிருச்சு அப்படின்னா கண்டிப்பாக இந்த அறிகுறிகள் எல்லாமே உங்களுக்கு தெரியும். இந்த அறிகுறிகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒன்று தான், பீரியட் வந்து மிஸ் ஆகுறது. பீரியட் மிஸ் ஆகுறது எப்போ தெரியும்னா உங்களுக்கு அந்த இருபத்தெட்டு நாள் இல்லை முப்பது நாள் ஆனதுக்கப்புறம் தான் தெரியும். அப்படி உங்களுக்கு பீரியட் மிஸ் ஆகிருக்கு அப்படின்னா நீங்கள் உங்களுக்கு பீரியட் மிஸ் ஆனால் அஞ்சு நாளுக்கு அப்புறம் நீங்கள் இயர்லி மார்னிங் வர ஃபஸ்ட்டு யூரினில் நீங்கள் pregnancy test எடுத்து பார்த்துடலாம். செகண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து காலையில் ஏஞ்சோடனே ரொம்பவும் டயர்டாக ஃபீல் பண்ணுவீங்க. இது எப்போ தெரியும் அப்படின்னா உங்களுக்கு பீரியட் வர்றதுக்கு ஒரு டூ வீக்ஸ் முன்னாடியே இது ஸ்டார்ட் ஆகிடும். ரொம்ப டயர்டாக இருக்கும். நீங்கள் எந்த வேலை செஞ்சாலும் அந்த வேலையை செய்ய முடியாத அளவுக்கு டயர்டாக ஃபீல் பண்ணுவீங்க. எப்போ பார்த்தாலும் தூங்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி இருந்தாலும் நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து கரு வந்து கர்ப்பப்பையில் போய் பதிய போகுது, அதாவது பதிஞ்சிருச்சு இல்லை பதிய போகுது அப்படின்னு அர்த்தம். தேர்டு பார்த்தீங்கன்னா குமட்டல். உங்களுக்கு கரு வந்து கர்ப்பப்பையில் போய் பதிஞ்சிருச்சு அப்படின்னாலே உங்களுக்கு குமட்டல், வாந்தி இதெல்லாம் ஸ்டார்ட் ஆகிடும். இந்த மாதிரி இருந்தாலும் உங்க நீங்கள் கன்சீவாக இருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானது பார்த்தீங்கன்னா நைட் ஆனாலும் சரி பகலானாலும் சரி நீங்கள் கன்சீவ் ஆகிட்டீங்க அப்படின்னா அடிக்கடி யூரின் வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு நாளைக்கு ஒரு பத்து தடவையாவது நீங்கள் யூரின் போயிட்டே இருப்பீங்க. அப்படி யூரின் வந்து ரெகுலராக கண்டினியூவாக வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். ஃபிஃப்த்து பார்த்தீங்கன்னா வெள்ளைப்படுதல், அதாவது உங்களுக்கு ஒயிட் டிஸ்சார்ஜ் அதிகமாக இருக்கும். உங்களுக்கு வந்து பீரியட் வந்து வர்றதுக்கு ஒன் வீக் முன்னாடி ஒயிட் டிஸ்சார்ஜ் வருது அப்படின்னா நீங்கள் கன்சீவாக இருக்கீங்க அப்படின்னா ஒரு டூ வீக்ஸ் முன்னாடியே உங்களுக்கு ஒயிட் டிஸ்சார்ஜ் பட ஆரம்பிச்சிடும். ஒயிட் டிஸ்சார்ஜ் பார்த்திங்கன்னா ரொம்ப ஹெவியாக இருக்கும். அப்படி இருந்தாலும் நீங்கள் கன்சீவாக இருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். சிக்ஸ்த்து பார்த்தீங்கன்னா உங்களோட பிரெஸ்ட்டில் ஒரு சில மாற்றங்கள் ஏற்படும். அதாவது ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா பெயின் இருக்கும், ஒரு சிலருக்கு ரொம்ப சாஃப்டாக இருக்கும், ஒரு சிலருக்கு ரொம்ப ஹார்டாக இருக்கும். இந்த மாதிரியான சிம்டம்ஸ் எல்லாம் இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் கன்சீவாக இருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். அதுக்கப்புறம் செவன்த்து பார்த்தீங்கன்னா அஜீரண கோளாறு. ஏன்னு பார்த்தீங்கன்னா முக்கியமாக பார்த்தீங்கன்னா பேபிக்கு வந்து பேபி உங்கள் வயிற்றில் ஃபார்ம் ஆகிடுச்சு அப்படின்னா ஃபஸ்ட்டு அதுக்கு மட்டும்தான் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கும். அந்த டைமில் நீங்கள் ஹெவியாக ஃபுட்டு எடுத்துக்கிற போது ரொம்ப ஹெவியாக ஃபுட்டு எடுத்துக்கும் போது உங்களுக்கு ரொம்ப அஜீரண நெஞ்சு எரிச்சல் இருக்கும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஏப்பம் அதிகமாக வந்துக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரியான சிம்டம்ஸ்லாம் இருந்தாலும் நீங்கள் கன்சீவாக இருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். அதுக்கப்புறம் எயித்து பார்த்தீங்கன்னா உங்களோட பாடி டெம்பரேச்சர். பாடி டெம்பரேச்சர் திடீர்னு இன்க்ரீஸ் ஆகும். ஃபீவர் வர்ற அளவுக்கு உங்களோட பாடி டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் ஆகும். அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து பாடி டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்னாலும் நீங்கள் கன்சீவாக இருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். நைன்த்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மலச்சிக்கல் ஏற்படும். நிறையா பேருக்கு இருக்கிற பெரிய ப்ராப்ளம் என்னென்னா உங்களுக்கு நிறையா பேருக்கு வந்து மோஷன் போகிறதுல வந்து கொஞ்சம் கிரிட்டிக்கல் ஆகும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா லூஸ் மோஷன் கூட போகும். அந்த மாதிரி இருந்தாலும் நீங்கள் கன்சீவாக இருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். டென்த்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் இருக்கிற காமன் தான். என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்மெல்லு. நீங்கள் வந்து தாளிக்கிறாங்க இல்லை சமைக்கிறாங்க அப்படின்னா அந்த ஸ்மெல் ஒத்துக்காது. நல்லா எல்லாம் பிடிச்ச ஸ்மெல்லாக இருக்கும். அந்த ஸ்மெல் திடீர்னு உங்களுக்கு ஒத்துக்காமல் போகும். அந்த மாதிரி இருந்தாலும் நீங்கள் கன்சீவாக இருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். ஒரு சிலருக்கு ஸ்பாட்டிங் இருக்கும். அதாவது பீரியட் வர்ற மாதிரி இருக்கும், ஆனால் one one or two drop தான் வரும், அதோட நின்றுடும். அந்த மாதிரி ஸ்பாட்டிங் இருந்தாலும் நீங்கள் கன்சீவாக இருக்கீங்கன்னு அர்த்தம். இப்போ நான் சொன்ன அறிகுறிகள் எல்லாமே உங்களுக்கு இருக்குது. பீரியடும் மிஸ் ஆகிருக்கு அப்படின்னா நீங்கள் பீரியட் மிஸ் ஆனால் அஞ்சு நாள்லேயே நீங்கள் pregnancy test எடுத்து பார்த்துருங்க. அதுவும் ஏர்லி மார்னிங் வர ஃபஸ்ட் யூரின்ல எடுங்க, கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இப்போ நான் சொன்ன அறிகுறிகள் இருந்து நீங்கள் pregnancy test எடுத்ததுக்கப்புறம் என்ன ரிசல்ட் கிடச்சிச்சு அப்படிங்கிறத மறக்காமல் நம்ம வீடியோக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் நம்மளுக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவோம். அது மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணிக்கோங்க, நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது மாதிரி இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான pregnancy ரிலேட்டட் வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.